தமிழர் பகுதியில் விடுவிக்கப்படும் முக்கிய மாவீரர் துயிலுமில்லம் எடுக்கப்பட்ட அதிரடி நடவடிக்கை. யாழில் களவாடப்பட்ட பெருந்தொகை நகைகள், ஒருவர் கைது. வங்கிக் கணக்குகளில் இன்று முதல் வரவு வைக்கப்படவுள்ள பணம், மக்களுக்கு அறிவிப்பு. விரைவில் ஆசாத் மௌலானா இலங்கையில், அரசு தரப்பு வெளியிட்ட தகவல். பேருந்து சாரதிகளின் தவறுகளை கண்டறிய AI கேமராக்கள். மொட்டுத்தரப்பு அரசியல்வாதியின் அழைப்பில் ஒன்று சேர்ந்த ரணில் ராஜபக்ஷ கூட்டணி. மட்டக்களப்பு வவுணதீவு தாண்டியடி மாவீரர் துயிலும் இல்லம் உள்ள காணியின் ஒரு பகுதியை விடுவிப்பதற்கு இணக்கம் காட்டப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவின் பங்கு பெற்றுதலுடன் இடம்பெற்ற மட்டக்களப்பு மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. வவுணதீவு தாண்டியடி மாவீரர் துயிலும் இல்ல காணியில் விசேட அதிரடிப்படை முகாம் அமைத்திருக்கிறது என்றும் அந்த காணியை விடுவித்து மக்கள் அஞ்சலி செலுத்துவதற்கு ஏற்ற வகையில் மாற்றி அமைத்து வழங்குமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் இதன்போது கோரியிருந்தார். எனினும் அந்த காணியினுள் நிரந்தர கட்டிடங்கள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் அவ்வாறு துயிலும் இல்லம் இருந்ததற்கான அடையாளம் இல்லை என்றும் விசேட அதிரடிப்படை முகாமின் அதிகாரியொருவர் இதன்போது சுட்டிக்காட்டினார். இதற்கு பதிலளித்த நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன், முழுமையாக இல்லாவிட்டாலும் குறித்த காணியில் மாவீரர்களுக்கு வணக்கம் செலுத்துவதற்கு ஒரு பகுதியினை விடுவிக்குமாறு கோரியுள்ளார். இதன்போது நேரடியாக கள விஜயம் மேற்கொண்டு காணியின் ஒரு பகுதியினை விடுவிப்பதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலா இதன்போது தெரிவித்துள்ளார். யாழில் பெறுமதிமிக்க நகைகள் மற்றும் தொலைபேசிகளை திருடிய குற்றச்சாட்டில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் நேற்று ஊர்காவற்துறை நாரந்தனை பகுதியில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், வழமை போன்று ஊர்காவற்துறை காவல்துறை அணியினர் நாரந்தனை பகுதியில் வீதி கண்காணிப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். இதன்போது வீதியில் சந்தேகத்திற்கிடமான முறையில் ஒருவர் நடமாடியதை அவதானித்த நிலையில் அவரது காற்றாட்டை பொக்கெட்டிலிருந்து தாலிக்கொடி, சங்கிலி, மோதிரங்கள் மற்றும் பெண்டன்கள் இருப்பதை அவர்கள் அவதானித்துள்ளனர். இதனையடுத்து அவரிடம் விசாரணைகளை மேற்கொண்ட போது அவை சுன்னாகம் பகுதியில் களவாடப்பட்ட பெறுமதிமிக்க நகைகள் என தெரியவந்துள்ளது. இதனையடுத்து குறித்த சந்தேக நபரின் வீட்டிற்கு சென்று சோதனைகளை மேற்கொண்ட போது அங்கு பல நவீன கைத்தொலைபேசிகள், ஒரு தொகை பணம், இலத்திரனியல் சாதனங்கள் உள்ளிட்ட பல பொருட்களையும் கைப்பற்றியுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அத்துடன் சம்பவம் தொடர்பில் ஊர்காவற்துறை காவல்துறையினர் சுன்னாகம் காவல்துறையினருக்கு தகவல் வழங்கியதை அடுத்து குறித்த சந்தேக நபரையும் மீட்கப்பட்ட பெறுமதி மிக்க பொருட்களையும் சுன்னாகம் காவல்துறையினரிடம் ஊர்காவல்துறை காவல்துறையினர் கையளித்தனர். சுன்னாகம் காவல்துறையினரிடம் ஊர்காவல்துறை காவல்துறையினர் கையளித்துள்ளனர். இதனையடுத்து அதனை சுன்னாகம் காவல்துறையினர் தமது காவல் நிலையத்திற்கு கொண்டு சென்றுள்ளனர். அண்மை காலமாக யாழ்ப்பாணத்தில் திருட்டுச் சம்பவங்கள் அதிகரித்து வரும் நிலையில் குறித்த நபர் கைது செய்யப்பட்டமையை அடுத்து திருட்டுச் சம்பவங்களுடன் தொடர்புடைய விசாரணைகளில் காவல்துறையினர் தீவிரம் காட்டி வருவதாக தெரிவித்துள்ளனர். ஆகஸ்ட் மாதத்திற்கான அஸ்வெசும பயனாளிகளின் கொடுப்பனவு தொடர்பில் நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு அறிவித்துள்ளது. அதன்படி குறித்த பணம் இன்றைய தினம் பயனாளிகளின் வங்கிக் கணக்குகளுக்கு வரவு வைக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி 14,21,745 பயனாளிகளுக்கு குறித்த பணம் பகிர்ந்தளிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இன்று முதல் பயனாளிகள் இந்த பணத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என அமைச்சு மேலும் கூறியுள்ளது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் சாட்சியம் வழங்க தயாராக இருப்பதாக கூறப்படும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் முன்னாள் ஊடக செயலாளரான ஆசாத் மௌலானாவை விரைவில் இலங்கைக்கு அழைத்து வருவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலா தென்னிலங்கை ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியில் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அசாத் மௌலானாவின் சாட்சியங்களை உள்ளடக்கிய சேனல் 4 காணொலியில் சாட்சியம் வழங்கிய ஏனையவர்களையும் விசாரணைக்காக இலங்கைக்கு அழைப்பது தொடர்பில் அரசாங்கம் முன்னெடுப்புகளையும் மேற்கொண்டுள்ளதாக அமைச்சர் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். எந்த ஒரு குற்ற செயல்களிலும் எவரேனும் ஒருவர் ஈடுபட்டால் தகுதி தராதரம் பாராது அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் என அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார். இதேவேளை அசாத் மௌலானாவை விசாரணைகளுக்காக இலங்கைக்கு அழைத்து வரும் விடயத்தை அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவும் உறுதிப்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை போக்குவரத்து சபை பேருந்து சாரதிகளின் தவறுகளை கண்டறிவதற்காக செயற்கை நுண்ணறிவுடனான கேமரா கண்காணிப்பு தொகுதியொன்று அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கதிர்காமம் இலங்கை போக்குவரத்து சபை சாலைக்கு கண்காணிப்பு விஜயம் மேற்கொண்ட சந்தர்ப்பத்தில் அவர் இதனை உத்தியோகபூர்வமாக ஆரம்பித்து வைத்துள்ளார். சாரதிகளால் ஏற்படும் தவறுகளை கட்டுப்படுத்தவே இந்த தொகுதி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. முதல் கட்டமாக 40 உபகரணங்கள் வழங்கப்படவுள்ளன. பேருந்து சாரதிகளின் களைப்பு மற்றும் நித்திரை கலக்கம் அல்லது சாரதியின் கண்கள் அயரும் போது குறித்த கேமராவில் இருந்து ஒளி எழுப்பப்படும். மேலும் சாரதியின் ஆசனம் வைப்ரேட் செய்யப்படும். அத்தோடு சாரதி தொழில் முறைக்கு வேண்டப்படாத செயல்களில் ஈடுபடுவோரும் இதன் போது கண்டுபிடிக்கப்படுவர். இந்த ஏஐ கண்காணிப்பு தொகுதி பொருத்தப்பட்ட பேருந்தில் பிரயாணம் செய்த அமைச்சர் இதன் செயற்பாட்டை பார்வையிட்டார். அமைச்சர் இதன்போது கருத்து தெரிவிக்கையில், இந்த உபகரணம் மூலம் சாரதிகளின் தவறுகளால் ஏற்படும் பாரிய அனர்த்தங்கள் தடுக்கப்படும். இலங்கை போக்குவரத்து சபையில் அதிகரித்த பணியாளர்கள் இருக்கின்றனர். ஒவ்வொரு அமைச்சர்களும் தங்கள் அரசியல் செயற்பாட்டில் ஈடுபடுபவர்களுக்கு தொழில் பெற்றுக் கொடுத்துள்ளனர். அந்த வகையில் வவுனியா சாலையில் ஒரு நட்டை கழட்டுவதற்கு கூட இருவிகித பணியாளர்கள் இருக்கின்றார்கள். நாம் இதை நிர்வகிக்க தீர்மானித்துள்ளோம் என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ஷ மற்றும் ரணில் விக்ரமசிங்க ஆகியோருக்கிடையில் சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. முன்னாள் அமைச்சரவை அமைச்சர் பிரசன்ன ரணதுங்கவின் மகளின் திருமண நிகழ்வில் இருவரும் சந்தித்துள்ளனர். கடந்த 7ஆம் திகதி நாடாளுமன்றில் முன்னாள் ஜனாதிபதிகளின் சிறப்புரிமைகள் நீக்குவது தொடர்பான சட்டமூலம் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த சட்டத்தின்படி முன்னாள் ஜனாதிபதி அல்லது மனைவிக்கு வழங்கப்படும் எந்த ஒரு வீடு, மாதாந்திர கொடுப்பனவும், மாதாந்திர செயலக கொடுப்பனவு, போக்குவரத்து பிற வசதிகள் மற்றும் மாதாந்திர ஓய்வூதியம் ரத்து செய்யப்பட உள்ளன. மேலும் குறித்த சட்டமூலத்தை சவாலுக்குட்படுத்தி உயர்நீதிமன்றில் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இவ்வாறான பின்னணியில் மகிந்த மற்றும் ரணில் ஆகியோர் பிரசன்ன ரணதுங்கவின் மகளின் திருமண விழாவில் ஒரே மேடையில் அமர்ந்துள்ளதுடன் பேச்சுவார்த்தைகளிலும் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இது தொடர்பான புகைப்படங்கள் வெளியாகியுள்ள நிலையில் பல்வேறு சர்ச்சை கருத்துக்களும் எழுந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.